எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற விவசாய நிலம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மொத்தம் 2 ஏக்கர் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai ஒன்றியத்துக்கு உட்பட்ட தலைஞாயிறுன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் அமைந்துள்ளது. மொத்தம் 2 ஏக்கர் இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸோட இப்போ நான் பார்க்குற இந்த விவசாய நிலம் அமைந்துள்ளது. ஒரு குழி ரேட்டு வந்துட்டு 5000 ரூபா சொல்கிறாங்க. சென்ட்டு கணக்கில் சொன்னால் 15,000 ரூபா வரும். ஒரு ஏக்கரு 15 லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரோடுலேருந்து பக்கத்திலே தான் இப்போ நான் பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. நிறையா பேர் 2 ஏக்கரு ஒரு 30 லட்சம் அந்த ரேஞ்சில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் பார்க்குற இந்த விவசாய நிலம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். பட்டா நிலம்தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்த அந்த வரப்புலேருந்து ஆரம்பித்து இந்த வரப்பு வரைக்கும் அகலம் இருக்குது. நீளம் நம்ம நிற்கிற ரோட்லேருந்து அது வரைக்கும் நீளம் இருக்குது. நல்ல சதுரமாகவே இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. பட்டா நிலம்தான். குழி 5000 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஃப்ரீ இபி சர்வீஸோடையே இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் வருது. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் வருது. வேணுங்கிற கால் பண்ணுங்கள்.